ஜாமியா அன்வாருல் உலூமில் நீண்ட நெடிய காலம் பேராசிரியராக பணிபுரிந்த அல்லாமா சையது நூர் ஹசரத் அவர்களை பற்றி அவருடைய மாணவர் மௌலானா அப்துல் மன்னான் அன்வாரி ஹசரத் அவர்கள் குறுகிய நேரத்தில் நினைவுரை வழங்குவார்கள்.
9:30 மணிக்கு தொழுகை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். இன்னும் 3 நிமிஷம் தான் இருக்குது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய உஸ்தாத்மார்கள் எல்லாருமே வருட கணக்கில் பேசினாலும் அவருடைய புகழ் மாலை முடியவே முடியாது. எவ்வளவு சீக்கிரம் சுருக்கமாக முடிக்க முடியுமோ, ஏனென்றால் மழை பெய்து கொண்டிருக்கிறது, மக்களும் போக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக முடித்து கொண்டால் சிறப்பாக இருக்கும்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأشرف الأنبياء والمرسلين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. قال الله تعالى في محكمه التنزيل وكلام الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنما يخشى الله من عباده العلماء. قال النبي صلى الله عليه وسلم العلماء ورثة الأنبياء أو كما قال عليه السلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الحمد لله. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய மிக பெரும் அருளால் பாலக்கரை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை மற்றும் நாடாமனா மஸ்ஜித் நிர்வாகம் இணைந்து நடத்தும் சங்கைமிகு உலமா பெருமக்களினுடைய நினைவரங்கம் ஈசால சவா மஜ்லிஸ் இனிதே அல்ஹம்துலில்லாஹ் பெரும் கிருபையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இங்கு பேசப்பட்ட உலமாக்கள், இனி பேசப்படக்கூடிய உலமாக்களை பற்றி எல்லாம் நீண்ட நேரங்கள் மிக விரிவாக அவர்களை பற்றியெல்லாம் நினைவு கூற வேண்டிய ஒரு நிகழ்வு என்று இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கைகளை மிக சுருக்கமாகும் என்றால் நினைவுபடுத்த வேண்டும் என்ற விதத்தில் இங்கு நல்ல பல தகவல்களை எனக்கு முன்னால் பேசிய உலமா பெருமக்கள் உங்களுக்கு முன்னால் முன் வைத்துள்ளார்கள். அந்த வகையிலே அந்த வரிசையில் திருச்சி காஜா நகர் ஜாமியா அன்வாருல் உலூம் அரபிக் கல்லூரியிலே நீண்ட நெடிய காலங்களாக பேராசிரியாக பணிபுரிந்த எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை சையது நூர் ஹசரத் கிப்லா அவர்களை பற்றி ஒரு சில தகவல்களை கூற வேண்டும், அதுவும் மிக சுருக்கமாக கூற வேண்டும் என்று நான் படிக்கப்பட்டிருப்பதினால் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவர்களும் எங்களுடைய உஸ்தாதுமார்கள், நாங்கள்லாம் அவர்களிடம் முறையாக கல்விகளை பயின்றிருக்கிறோம். எப்படி அவர்களை நாம் நினைவு கூற வேண்டுமோ அதே தருணத்தில் இவர்களையும் நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். என்றாலும் சூழ்நிலையை கருத்தில் கூறி நினைவுபடுத்தி இரண்டே இரண்டு தகவல்களை மட்டும் சொல்லி நான் நினைவுபடுத்துவேன். எனக்கு பின்னால் இந்த மஸ்ஜிதினுடைய இமாம் பகலில் நிற்கிறார். சீக்கிரம் முடிங்க, 9:30க்கு தராவிமார் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். முதல் விஷயம், ஹசரத் அவர்களிடம் பேணுதல் ரொம்ப முக்கியமா இருப்பார். பேணுதல் ரொம்ப உங்கள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பார். எந்த விஷயமாக இருந்தாலும் அதுல அது ஹலால் ஹராமை பார்த்து, அது ஒருத்தரிடமிருந்து தண்ணீர் வாங்கி குடிப்பதாக இருந்தாலும் அதில் பேணுதலை கடைபிடிப்பார்கள். எனவே நாம் அவரிடமிருந்து கிடைக்கின்ற எடுக்க வேண்டிய பாடங்கள் முதல் பேணுதலோடு நாம் வாழ வேண்டும். இரண்டாவது மிக சொல்ல போனால் இதுவரை ஒவ்வொரு உஸ்தாதுமார்களிடம் ஒவ்வொரு தனி பெரும் திறமைகளும் உண்டு. அதே ஹசரத் அவர்களிடம் இருந்த தனி சிறப்பு என்னவென்றால், நேரத்துல பஞ்சுவாலிட்டியா இருப்பாங்க. அவங்கள போல நேரத்தில் சரியாக இருந்தவர்களை இதுபோல் இனியும் காணுவது அரிது என்று தான் சொல்ல வேண்டும். சரியாக இருப்பாங்க. அந்த மதரசா அவருக்கு ஒவ்வொரு பீரியடுக்கு பெல் அடிக்கிறவர் அவரு கூட கொஞ்ச நேரம் தாமதமாகலாம், இங்க இருந்து அவருக்கு சவுண்டு கொடுப்பாங்க கரெக்டாக. ஆக தன்னுடைய எந்த அதே போல நல்ல மழை, கடுமையான மழை பொழியும். எந்த அளவுக்குன்னா வாகனத்துல வர முடியாது, ரோடு போல தண்ணி. இன்னைக்கு பாக்குற இன்னைக்கெல்லாம் செம்மண் காடாக காஜா மலை இருக்கிறது. அவர்கள் பிறந்ததும் அதே இடம், அவர்கள் அங்கே வாழ்ந்ததும் அதே இடம், அங்கு இப்பொழுது தபனா இருக்கிறதும் அதே இடம். அந்த இடத்துல நம்ம செம்மண் அந்த காடு அந்த நேரமாக இருந்தாலும் 8:30க்கு மதரசா என்றால் முதல் பீரியடு துவக்கம் என்றால் சரியாக 8:30க்கு வந்து நிற்பாங்க. எப்படிப்பட்ட மழையானாலும் சரி, நாங்கள் படித்துக் கொண்டிருக்கிற பொழுதுதான் சுனாமி என்ற பேரலை தமிழகத்தையே ஒழுக்கியது, தாங்கள் எல்லாம் அறிவீர்கள். மக்கள் எல்லாம் தத்தளித்து கொண்டு பெரும் கொண்ட மக்கள் எல்லாம் இறந்து கொண்டிருக்கிற அந்த புயல் நிலையில் கூட சரியாக எப்படிப்பட்ட நேரங்களிலும் மழையாக இருந்தாலும் இது நம்ம கிடைக்க வேண்டிய பெரிய பாடம். ஹஸரத் அவர்கள் திருச்சி ஜங்ஷன் ஜாமியா மஸ்ஜிதில் 15 ஆண்டுகள் இமாமாக பணிபுரிந்தார்கள். கராத்து அவ்வளவு இனிமையாக இருக்கும். ஹஸரத் அவர்கள் ஓதினால் கராத் அவ்வளவு இனிமையாக இருக்கும். அதை பார்த்து பின்னால் தொழுதுகிட்டு இருந்த ஒருவர் வானொலியில் பணி, அவர் வானொலியில வேலை செய்கிறவர். ஹஸரத் அவருடைய கராத்தை கேட்டு, நீங்க தினந்தோறும் காலையில் 5:30 5:50 வரை வானொலியில் உங்களுடைய கராத்து ஒளிபரப்பப்பட வேண்டும் என்று திருச்சி வானொலியில் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக ஹஸரத் சையது நூர் ஹஸரத் அவர்களுடைய கராத் திருச்சி வானொலியிலே அது காலையில சுபு நேரத்திலே அது இடம்பெறுகிற அளவிற்கு கராத் மிக அருமையாக. இன்னொரு பெரும் விஷயம், நீங்க நிறைய தொழுகையாளிகள் எல்லாம் இருக்கிறீர்கள், அவர்களிடம் அவசியமாக அந்த ஹஸரத் அவரிடம் நம்ம கிடைக்கிற பாடம் படிப்பினையில் ஹஸரத் அவர்கள் தொழுகைக்காக வேண்டின்னு தொழுகை கொடுக்கிற முக்கியத்துவம், தனி ஆடை வச்சிருப்பாங்க, தனியான ஆடை தொழுகைக்கு மட்டும். தொழுகை முடிந்தோடனே வேற ஆடைக்கு மற்ற ஆடை போட்டுக்குவாங்க. இயல்பாக இருப்பதற்கென ஒரு ஆடையும் தொழுகைக்காக வேண்டி மாத்திரமே பிரத்யோகமாக தனி ஆடை போடுற ஜிப்பா தான், போடுற கைலி தான். தொழுகைக்காண்டி வருகிற பொழுது அந்த ஆடையை போடுவாங்க. தொழுது முடிச்சுட்டு அதை கலட்டி வச்சுட்டு மற்ற ஜிப்பா மற்ற கைலியில் இருவாங்க. தொழுகை கொடுக்கிற முக்கியத்துவம். அதே போல் அவர்களுடைய வாழ்நாளில் ஒரு ஒரு ரக்காயத்தை கூட அவர்கள் மஸ்புக்காக தொழுவதாக பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு பேணுதலாக இவ்வளவு நிறைய தகவல்கள் நாம் அவர்களை பற்றி எல்லாம் நினைவு கூற ஒரு நேரமாக இருந்தாலும் நேர காலத்தினுடைய சூழலை கருதி ஹஸரத் அவர்களிடமிருந்து கிடைக்கிற அந்த மூன்று விஷயம் பேணுதலும் நம்முடைய வாழ்விலும், அதே போல அவருடைய நேரத்தை அவர்கள் சரியாக குறித்த நேரத்தில் சரியாக வந்து அந்தந்த அவருடைய பணிகளில் ஈடுபட்ட அந்த பஞ்சுவாலிட்டி, அந்த பெர்ஃபெக்ட்ங்கிற அந்த நிலையை நம்முடைய வாழ்வில் எடுத்துக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் தொழுகைக்கென உயர்வு முதல் சஃப்ல மட்டும்தான் தொழுகுவாங்க, ரெண்டாவது சஃப்ல தொழுவதாக ஹசரத்தை பார்க்கவே முடியாது. எந்த மஸ்ஜிதுக்கு போனாலும் எங்களை ஹசரத் அவர்களோடு உம்ரா செய்கிற ஒரு பெரும் வாக்கியம். ஹசரத் அவர்கள் மீரான் ஹசரத் அவர்கள் மூலமா திருச்சி மாவட்டத்திலிருந்து 100 ஆலிம்கள் உம்ராவுக்காண்டி போகிற பொழுது ஹசரத்தும் கூட வந்திருந்தாங்க. அவர்கள் அவங்க எப்படியாவது நான் முதல் சஃபில் தான் தொழுகணும் ஹராமில், வாழ்க்கையில் முதல் சஃப் வாழ்க்கையில நான் இன்னைக்கு நம்மெல்லாம் யோசிக்கணும். முதல் தக்பீர் போன பிறகு வந்துடுறோம், ரெண்டு ரக்காயத்து முடிஞ்ச பிறகு தான் வந்து சஃபிலே தொழுகையில் வந்து இணைகிறோம். ஹசரத் அவர்களுடைய இந்த வாழ்வு நிலைகள் நினைவு கூறி அது போன்ற முன்னோருடைய வாழ்வு அவர்கள் மூலமாக நம்முடைய வாழ்வை அல்லாஹ் செழிப்பாக்குவானாக. நேரத்துடைய பல தகவல்கள் சொல்வதாக இருந்தாலும் இங்கு சில தகவல்களை மட்டும் நான் கூறியிருக்கிறோம். அப்படிப்பட்ட நல்ல நிறைய அன்வாருல் உலூமிலே அந்த ஜாமியா அன்வாருல் உலூமில் பிரகாசம் என்றால் அது சையது நூர் ஹசரத் அவர்கள். அதுபோல் நிறைய உஸ்தாது பெருமகளும் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலம் சென்ற உலமாக்கள் மதவுடைய உஸ்தாதுமார் அனைவருடைய வாழ்விலும் ஹயாத்து அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.